ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நம்ம எல்லாரோடையும் one of the favourite heroine எப்படா கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தா ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டே கொடுத்துருக்காங்க. எஸ், எந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி மூலமாக பாப்புலரான ஆக்ட்ரஸ் ஷபானா. அதுக்கப்புறமா அவங்க மிஸ்டர் மனைவி சீரியல் பண்ணாங்க, இருந்தாலும் அதுலேருந்து குவிட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் எப்போ அவங்க வந்து சின்ன திரையில கம்பேக் கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி. பட் மூவியுமே டாக்ஸ் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சில இடத்துல நம்மளுமே வந்து அப்டேட்ஸ் எல்லாம் கேதர் பண்ணி வச்சிருந்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காங்க. அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டே வந்திருக்கு. ரீல் பெட்டி ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்ற ப்ரொடக்ஷன் ஹவுஸோடைய செகண்ட் ப்ரொடக்ஷன்ல, அதாவது செகண்ட் மூவி வந்து அவங்க ப்ரொடியூஸ் பண்றாங்க. அந்த மூவி நேம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மேரேஜ் ஸ்டோரி. அந்த மூவில இவங்க தான் ஹீரோயினா பண்றாங்க. எஸ், ஆக்டர் ஷபானா அடுத்ததா வந்து வெள்ளித்திரையில கம்பேக் கொடுக்க போறாங்க ஹீரோயினா. அந்த மூவியோடைய டைட்டில் நேம் மேரேஜ் ஸ்டோரி. அதோடைய ஃபர்ஸ்ட் லுக் வந்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுல ஹீரோவா ஆக்டர் சித்தார்த் அப்படின்றவங்க ஆக்ட் பண்றாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நமக்கு பரிச்சயமான ஒரு ஃபேஸ் ஆக்ட்ரஸ் தீபிகாவுமே இருக்காங்க. இவங்க கனா காணும் காலங்கள் அண்ட் உப்பு புளிக்காரம் சீரீஸ் மூலமா ரொம்பவே பாப்புலர் ஆனாங்க. இவங்களுமே இருக்காங்க அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ல. அண்ட் இதை பத்தி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, exciting news presenting the first look of our upcoming movie Marriage Story, a glimpse into something truly special, stay tuned அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்ல காமெடி, ரொமான்ஸ் எல்லாமே அன்பிரடிக்டபிளா இருக்க போகுது, அன்பிரடிக்டபிளான ரைட்க்கு வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜய் சேதுபதி சார் தான் இந்த மூவியோடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரையே லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு விஷஸ் குவிஞ்சிட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட ஹஸ்பண்ட் ஆரியன் வந்து பாத்தீங்கன்னா welcome to Kollywood my பொண்டாட்டி அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம விஜய் சேதுபதி சார் கையால அவார்ட் வாங்கிட்டு இப்போ அவர் கையாலேயே உங்களுடைய ஃபர்ஸ்ட் லுக் ஆஃப் மூவியை வந்து ரிலீஸ் பண்றாங்க. So more to go my queen அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியா விஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேரேஜ் ஸ்டோரி மூவி வந்து ஒரு பெரிய சக்சஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி, இதே போல சின்ன திரையில இருந்து வெள்ளி திரையில கால் பதிக்கிற ஷபானா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.